உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பராக மொச்சை கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மொச்சையை வந்துட்டு க்ளீன் பண்ணி நல்லா கழுவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் தண்ணியில் ஊற வச்சுருங்க. அது ஊறுறதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, இப்போ அந்த எண்ணெய் லைட்டாக சூடான உடனே 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 5 வரமிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இது வதக்கிட்டு இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, தேங்காய் துருவல் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு கப்பை எடுத்து அதையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது வதங்கிட்ட பிறகு ஒரு மிக்சி ஜாரில் மறுபடியும் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது வந்துட்டு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டாச்சு, நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதே கடாயில் ஒரு 5 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்ட பிறகு சின்ன வெங்காயம் ஒரு கப்பு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வேகணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்து ஓரமாக வச்சிடலாம். பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வெங்காயமும் பாருங்கள், வெங்காயமும் பூண்டும் நல்லா கலர் மாதிரி வெந்து வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்துட்டு ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வந்துட்டு நல்லா கூழாகிற வரைக்கும் வதக்கி எடுக்கணும். நல்லா வதங்கி எடுத்துட்ட பிறகு நம்ம மற்ற பொருளை சேர்க்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு தக்காளி ஃபஸ்ட்டு நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும். தட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. தக்காளி வந்து நல்லா வேகட்டும். இப்போ தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே ஒன்று போல் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா, வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
கூடவே இப்போ வந்துட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா மொச்சை, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு கத்திரிக்காவும் அந்த மொச்சையும் நல்லா வேகணும். அதுக்காக நம்ம வந்துட்டு ஒரு 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் கலர் மாறும், அது வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ வதக்க வதக்க தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு வரும், எண்ணெய் பிரிஞ்சு வரும், அதே மாதிரி டேஸ்ட்டும் வரும். ஸோ இப்போ நல்லா வதக்கிட்ட பிறகு ஒரு 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மறுபடியும் எண்ணெயிலேயே வதங்கணும். இது வதங்க வதங்க தான் இந்த குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அந்த மிளகா வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்துகிட்டு ஒரு சின்ன கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்துட்டு தண்ணி ஊற்றிட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா விழுது, அந்த விழுதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு அந்த விழுதை நல்லா அந்த மசாலாவோடு மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு திருப்பி ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. ஏன்னா குழம்பு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனால திக்காகும், அதனால் தண்ணியாகவே கொஞ்சம் இருக்கட்டும். ஸோ இப்போ 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷத்துக்கு குழம்பு கொதிக்க வைங்க. இப்படி குழம்பு கொதிக்க வைக்கும்போதே கத்திரிக்காவும் அந்த மொச்சையும் நல்லா வெந்துடும். இப்போ ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து அதை நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி தண்ணி எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காவும் மொச்சையும் நல்லா வெந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம புளி கரைசலை சேர்த்துட்ட பிறகு எல்லாத்தையும் ஒன்று கூட்டிகிட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு. இப்போ இந்த டைமில் மொச்சை வெந்திருக்கான்னு பார்க்கலாம். அதுக்கு கரண்டி வச்சுட்டு ஒரு மொச்சை எடுத்து இந்த மாதிரி வெந்திருக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். திருப்பி ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். ஏன்னா அந்த புளி ஸ்மெல்லு போகணும். அதனால் குழம்பு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். அவ்வளோதான். லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. சூப்பராக வெறும் முட்டை ஆம்லெட் போட்டு இந்த கத்திரிக்காய் மொச்சை காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்பளம் கூட போதும். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பைமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க.
இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.